Vasantham TV, வசந்தம்FM அபிவிருத்தி லொத்தர் சபையுடன் இணைந்து வழங்கும் வசந்த உலா 2012 அக்டோபர் 5ஆம் திகதி முதல் 11ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 5ஆம் திகதி காலை 9 மணிக்கு செங்கலடியிலும் மாலை 4 மணிக்கு மட்டக்களப்பிலும், 6ஆம் திகதி காலை 9 மணிக்கு ஆரையம்பதியிலும் மாலை 4 மணிக்கு களுவாஞ்சிக்குடியிலும், 7ஆம் திகதி காலை 9 மணிக்கு கல்முனையிலும் மாலை 4 மணிக்கு அக்கரைப்பற்றிலும், 9ஆம் திகதி காலை 9 மணிக்கு சுன்னாகத்திலும் மாலை 4 மணிக்கு மானிப்பாயிலும், 10ஆம் திகதி காலை 9 மணிக்கு விஸ்வமடுவிலும் மாலை 4 மணிக்கு கிளிநொச்சியிலும், 11ஆம் திகதி காலை 9 மணிக்கு வவுனியாவிலும் மாலை 4 மணிக்கு குருமன்காடிலும் இசை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பெருமதிமிக்க பரிசில்களை வென்றிடுங்கள்.